அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி அருகில் மூணு ஏக்கர் பரப்பளவுங்க. தோட்டம், கிணறு சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸு. இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு முகப்புலேயே பக்கத்தில் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் குடியிருப்பு இருக்குது. மண்ணோட தன்மை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுக்கா மண் கலராக தாங்க வெண்ண வெள்ளை நிறமாக தான் தெரியும். இப்போ தெரியுது இல்லைங்களா, இது மாதிரி தான் மண்ணோட தன்மை. தார் ரோடு முகப்பு, கொஞ்சம் தென்னை மரம் வச்சுருக்காங்க. இது இடம் பார்க்குறதும் அந்த எல்லாம் இடம் உழவு ஓட்டி வச்சுருக்காங்க. இது பூரா அந்த இடம்தாங்க. மூணு ஏக்கர் பரப்பளவு, ஏக்கர் இருபது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க, குறைச்சி பேசிக்கலாம். கிணத்துல தண்ணி இருக்குதுங்க, ஃப்ரீ சர்வீஸு. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து அனுசரித்து பேசி வியாபாரத்தை எடுத்துக்கலாம். இது கிணறுங்க, கொஞ்சம் லைட்டாக பராமரிப்பு பண்ணணும். சர்வீஸு தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்காங்க. தென்னங்கன்றுக்கு மட்டும் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு. இதெல்லாம் கிணத்துக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.